என்ன பண்ணையார் ஐயா, சௌக்கியமா இருக்கீங்களா?
என்னது
சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏயா, நான் ஆஸ்பத்திரியில இருந்து சீக்கா கடந்தா வர்றேன். சரி, அப்படியே சௌக்கியம் இல்லைன்னு வச்சுக்க, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சு மருந்து வாங்கி கொடுக்க போறியா?
அதானே, அவர் ஊர் நிலத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு 100க்கு 25 ரூபா வட்டி வாங்கிட்டு அமோகமா இருக்காரு. அவரை போய் சவிக்கமா இருக்குன்னு கேக்குறீங்க. அவர் என்ன வியாதிஸ்தனா? கொஞ்சம் ரத்த கொதிப்பு இருக்கு, கொஞ்சம் உப்பு வியாதி இருக்கு, பின்னாடி மூலம், அடுத்த வாரம் டிபி வர போகுது.
அடுத்த வாரம் வரப்போகுதா? நான் என்ன சினிமா டூரிங் டாக்கிஸா?
நீங்க சும்மா இருங்க முதலாளி. இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா? டேய், அவனத்தான் நில சோகம் தர்றா, நில சோகம் தாரு.
யார?
டேய்,
ஏய், அவ என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
அப்படி ஒண்ணு கேப்பான் அவன், செருப்பால் அடிப்பேன் அவனத்தான்.
யார?
ஐயா ஐயா, இனிமே இந்த ஜென்மத்துல யார பார்த்தும் சௌக்கியமானு கேட்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, ஆள விடுங்க ஐயா.
ஏண்டா, நான் காலங்காத்தால வயலுக்கு வருவேன், அவன் இப்படி கேள்வியை கேட்பான், நீ இப்படி பதில் சொல்வேன்னு உன் ஏற்பாடா?
ஐயோ இல்ல முதலாளி.
கொன்னுருவேன். வடா.
சுப்பையண்ண, சின்ன பண்ண வந்துகிட்டு இருக்காரு.
ஐயா வணக்கங்க. உங்களுக்கு சக்கரை வியாதி இருந்துச்சே, இப்ப எப்படி இருக்கு?
டேய், அவன் என்ன கேட்டானா? நீ ஏன் அவனை கூப்பிட்ட?
பண்ணையார் வராரு, கும்பிட மறந்துடுவானு கூப்பிட்டேன்.
குத்திருவேன். யோ கருப்பு சுப்பையா, இவா.
கூப்பிட்டீங்களா?
இந்த
எதுக்குங்க?
ஒரு மைக்கு ஸ்பீக்கர் செட் வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்கு, சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா.
சரிங்க.
ஒண்ணுடா, இனிமே சக்கரை வியாதி எப்படி இருக்குன்னு கேட்ட கொன்னுருவேன், கொன்னு போடா. டேய், இனிமே யாரையும் கூப்பிடக்கூடாது.
மூக்கையண்ண, சின்ன பண்ண வராரு.
டேய், ஏன்டா அவனை கூப்பிட்ட?
உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்காதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், உலகத்துல எல்லாருக்கும் சக்கரை வியாதி இருக்கு, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சக்கரை வியாதி இல்ல.
யார் முதலாளி?
இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர் நோ.
சுகர் நோன்னா என்னங்க?
சுகர்னா சக்கரை, நோன்னா இல்ல, சக்கரை இல்ல.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவரு.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே?
ஏண்டி ஏன்ட்ட மோதுற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு 32 பல்லுல 31 பல்ல தட்டி உன் கையில கொடுத்து உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
இன்னொரு பல்ல மட்டும் ஏண்டி விட்டு வச்ச?
வியாதி வந்து தானா விழுந்துருமுடி.
அடியே, என்ன மட்டும் லேசு நினைச்சுக்காத. உன் பல்லு 32 தட்டாம விட மாட்டேன்.
எனக்கு ஏது 32, 4 பல்லு விழுந்துருச்சு.
மீதி இருக்கிற 28 தட்டாம விட மாட்டேன்.
தட்டுல
போடி அரிசி, என்கிட்ட எதுக்கு அள்ளுற?
அம்மா அடிப்பாங்களா?
போடி போடி.
முருகா,
கூப்பிட்டியாப்பா?
இறங்குடா கீழே. வவ்வாலுக்கு பிறந்த பையில எப்ப பார்த்தாலும் தொங்கிக்கிட்டே இருக்கியே.
எந்த வித்தக்காருக்கு துரோகம் பண்ணியோ வித்தக்காரனா பிறந்து கம்பியில தொங்குது.
என்ன பண்றது, நான் செஞ்ச தர்மத்துக்கு கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன். இப்படி கர்ணம் போடுறவன் திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே.
நீ செஞ்ச வினையா குரங்கா வந்து தொங்குது.
என்னது, நான் பெத்த பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்றியா? நீ குரங்கு, உங்க அப்பா குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உன் குடும்பமே ஒரு கிஷ்கிந்தா கூட்டம்.
அடியே, நீ குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உங்க அப்பா குரங்கு, பாட்டி குரங்கு, தாத்தா குரங்கு, உங்க குடும்பமே கிஷ்கந்தா குடும்பம்.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
முருகா முருகா, எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க? என்னால இப்படி இருக்க முடியலையே. அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு. வள்ளி தெய்வான மாதிரி என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்ற பங்குனி உத்திரத்தன்னைக்கு பழனிக்கு வந்து என் ரெண்டு பொண்டாட்டிக்கு மொட்டை அடிச்சு சந்தனத்தை பூசி நாக்குல வேலை குத்தி தெருளுக்க வைக்கிறேன் முருகா.
நான் எதுக்கு தேர் எடுக்கணும்? நீ மொட்டை அடிச்சுக்க, உன் சின்ன பொண்டாட்டி கடிச்சு விடு, உன் பையனுக்கு அடிச்சு விடு, நாக்குல வேலை குத்துங்க, தேரை இழுங்க. நானா வேண்டாங்க?
பெரியம்மா சொல்றது 100க்கு 100 உண்மைங்க.
100க்கு 100 உண்மையா? ஏண்டா, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராம போன் போட்டி, நீ வேற சாவி கொடுக்க வந்துட்டியா?
உண்மை தானங்க சொல்றேன். பெரியவங்க மனசு வச்சு தானே சின்னவங்களை உங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க.
இந்த வீட்டுக்கு வாரிசு வேணுங்கிறதுக்காக என்ன பலிகடாவா ஆக்கிட்டாங்க.
நான் தான் பலிகடாவாயிட்டேன். எனக்கு என்ன கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா?
போதும், அதுக்கு மேல சொல்லாத.
இவர் கூட தான் அந்த காலத்துல என்ன பார்த்து சிலைன்னு சொன்னாரு.
உண்மைதான். கல்யாணமான புதுசுல இவளை கூட்டிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன். தூணுக்கு பக்கத்துல இவ நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவளை சிலையை நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்திட்டாங்க.
அடேங்க அப்பா, இவங்க நேரத்துக்கே எண்ணெயை ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெயை ஊத்தி திரி போட்டு விளக்கே ஏத்திருப்பாங்க. நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல. அதை விடுங்க, பெரியம்மா பண்ண தியாகத்துக்கு அவங்க காலில் சின்னமா பூ போட்டு கும்பிடணும்.
வேலைக்கார, உனக்கு தெரியுது என் பெருமை, இவளுக்கு தெரியலையே. இந்த 10 ரூபா போய் காபி சாப்பிட்டு வா.
சரி,
ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டு டெய்லி 10 10 ரூபாயா முத்துறானே.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
அவங்க கொடுத்த 10 ரூபாயை திருப்பி வேணும்.
அதெல்லாம் தர முடியாது. வேற என்ன வேணுமா?
ஒரு வடை வாங்கிட்டு வா.
பஜ்ஜி பஜ்ஜி.
கடலை உருண்டை, கடலை உருண்டை.
10 ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறா. 30, 40.
என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணாம்டா.
லட்ச ரூபாய் கணமா? ஐயோ, வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்ச பணமாச்சே.
ஏய்,
அதையாவது திருடிட்டு போனாங்க, அவங்க நாசமா போக.
அப்படின்னா திட்டாதடா. என் பொண்டாட்டி தான் எடுத்திருப்பாளுக. இந்த காலத்துல புருஷன் பணத்தை பொண்டாட்டி தானே திருடுறாளுக.
அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே?
விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லி விடுறாளுகாக்கும். அவளுக யாரு? ஒருத்தி உரலு, இன்னொருத்தி உலக்க, மாத்தி மாத்தி இல்லேன்னு சாய்ச்சிருவாளுக.
அவங்க தான் எடுத்தாங்கன்னா அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
நீங்க செத்துருங்க.
ஏய், விளையாடுறியா?
50 ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாகக்கூடாதா?
சாகுறதா
சாகுற மாதிரி நடிக்கணும் முதலாளி.
நடிப்பா? பிச்சிடுறேன் பிச்சு.
முதலாளி எனக்கு சம்பளம் கொடுக்காம போயிட்டீங்களே, நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க?
என்னாச்சு என்னாச்சு?
முதலாளி நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு, நெஞ்சில கைய வச்சு பார்த்த பாட்டுன்னு போயிட்டாரு.
ஐயோ, என்னங்க எங்களை தனியா தவிக்கிட்டு போயிட்டீங்களே.
என்னங்க என்னை என் பிள்ளைய தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. ஐயோ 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 ஐயோ.
என்ன பத்த ஐயா, மதுரை கருப்பு சேலை மடிமடியா முந்தானி, நான் மது மடிச்சுடுத்தி மதுரைக்கே வந்தாலும் மன்னவர் இல்லாமே. என்ன பத்த ஐயா, நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாட்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும். என்ன தனியா தவிக்க விட்டுருவேன்னு பயந்துகிட்டு 5 மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல 5000 ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுட்டனே.
அத கூட கணக்கு கேட்காம போயிட்டியே. என்ன பெத்த ஐயா, நான் கோடை மடிச்சுடுத்தி கோட்டைக்கே வந்தாலும் கோவலர் இல்லாமே கோதை மட்டும் வராமன்னு கோட்டை கதவட பார் கொடிதாப்பா போட்டுடுவாரு.
ஐயோ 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 ஐயோ, பச்சை மலை பக்கத்துல பவனி வந்த ராசாவே, பட்டு வேட்டி பட்டு சட்டை அத்தனை ஓட்டு, சக்கரை வியாதி வந்து, அது பாடக்கூடாது, சக்கரை வியாதி ஏறிக்கிட்டே போகுது, பொக்குன்னு போயிட்டீங்கன்னா நானும் என் புள்ளை என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு 10,000 ரூபாய் தான் எடுத்து வச்சேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு 10,000 ரூபாய் கூட எடுத்து வச்சிருப்பேனே.
ராசா, நீ வச்சிருந்த பணத்துல பொண்ணு ரெண்டுமா திருடி 4 பணம் சங்கிலி பண்ணனே, அத கூட நான் போட்டு பார்க்காம செத்து போயிட்டியே. அப்படியே நான் போட்டாலும் ஊராரு ஊராரு பகப்பாங்க, உறவாரு திட்டுவாங்க.
தாயே கொஞ்சம் மெட்ட மாத்துறீங்களா?
ஏண்டா உனக்காக என்னடி ராக்கம்மாவா பாட முடியும்? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு, ஏண்டா குழப்புற? என்ன பெத்த ராசா, எனக்கு யாரு இருக்கா ஒன்ன விட்டா?
மூத்தவ எடுத்த மாதிரி நானும் ஒரு 35,000 எடுத்து ஒட்டியான பட்டு சேலை வாங்கி வச்சேன். அத கட்டலாம்ங்கிறதுக்குள்ள பட்டுன்னு போயிட்டியே. இனிமே நான் அதை கட்டுனா ஊரு பேசு உலகம் பேசு, உலவாய மூடல ஊருவாய மூட முடியுமா? இது எங்க தொடக்கிறது? போனம் தானே, எங்க வேணா தொடச்சுக்கலாம்.
அடி பாவீங்களா, நார் அடிச்சிட்டீங்களேடி.
பெத்த பிள்ளை கூட இல்லையே, என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஒத்த புள்ளி என்னையும் ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
வாங்கடி போகலாம்.
நீங்க இன்னும் சாகலையா?
நீங்க இன்னும் சாகலையா?
ஏண்டி புருஷன் செத்து கிடந்தா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழுகிறது, கூப்பிட்டா வர்றது இல்ல. இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது. இந்த பாருங்கடி, உங்க வாயினாலேயே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க. ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல, இந்த வீட்டுல ஒரே நேரத்துல 2 விவாகரத்து நடக்கும்.
முதலாளி எப்படி நான் கொடுத்த ஐடியா?
ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா இதுக்கெல்லாம் நீ என்ன காரணமா?